இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை விட்டு விலகாதிருக்க ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை அழைத்து பரிசுத்தப்படுத்தின பின்பு, நான் அவர்களுக்கு விதித்த வழியை அவர்கள் கை கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். ஆண்டவருடைய பிரமாணத்தை நாம் கை கொள்ள வேண்டும், கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆண்டவர் விரும்பினார் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஆனால் இங்கே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் அவர்களுக்கு விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள். நாம் ஆதி குடும்பத்தை, முதலாவது குடும்பத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, நீங்கள் ஏதேன் தோட்டத்தில் உள்ள விருட்சத்தின் எல்லா கனிகளையும் புசிக்கலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்று கட்டளை கொடுத்தார். ஆனால் அவர்கள் மீறினார்கள். ஆண்டவருடைய கட்டளை விட்டு விலகி அந்த கனியை புசித்தார்கள். தேவ பிரசன்னத்தை இழந்தார்கள், தேவ சமூகத்தை இழந்தார்கள், தேவனோடு கூட பேசிக் கொண்டிருந்த தன்மை இழந்தார்கள், தோட்டத்தை விட்டு வெளியே துரத்தப்பட்டார்கள் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். கீழ்ப்படியாமையினாலே தேவனை விட்டு விலகினார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களை வழிநடத்தி வந்தார். அவர் 40 நாட்கள் சீனாய் மலையில் இருந்த பொழுது ஜனங்கள் கீழே இருந்தார்கள். அவர்கள் மோசேக்கு என்ன ஆயிற்றோ என்று சொல்லி அங்கே தங்களுடைய ஆபரணங்களை அவர்கள் அக்கினியிலே கழட்டி போட்டு ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கி கொண்டார்கள். விக்கிரக ஆராதனைக்கு நேராக அவர்கள் நடந்து ஆண்டவரை விட்டு விலகினார்கள். இந்த காலகட்டத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேக பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனையிலே மயங்கி கிடக்கின்ற, விழுந்து கிடக்கின்ற, கர்த்தரை விட்டு விலகி போகின்ற காரியத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, தேவ மகிமையிலே நிரம்பி இருக்க வேண்டும் என்று தேவ ஆவியானவர் நம்மை அழைத்திருந்த பொழுது நாம் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக மாறிவிட்டு ஆண்டவரை விட்டு சோரம் போனவர்களாக, தூரம் போனவர்களாக, விலகி போனவர்களாக நாம் காணப்படுகிறோம். எனவேதான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு நம்மோடு கூட பேசுகின்ற பொழுது, நீங்கள் எவ்வளவாய் விலகி போவீர்கள், என் ஜனங்கள் எவ்வளவாய் விலகி போவார்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் அங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்து பரிசுத்தப்படுத்தி தேவ சமூகத்திலே தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நாம் அநேக விசை அவரை விட்டு விலகி கொண்டே இருக்கிறோம். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற வார்த்தையின்படியே நீங்கள் கர்த்தரை விட்டு விலகாதிருக்கும்படியாய் ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். உலகத்தில் உள்ள எந்த ஒரு காரியமும் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பை விட்டு விலக்கி விடாதபடிக்கு நீங்கள் மிகுந்த கவனமாய் காணப்பட வேண்டும். எனவேதான் ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னபோது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயினின்று பிரியாதிருப்பதாக, இதை விட்டு நீ இடதுபுறம் அல்லது வலதுபுறம் சாயாதிருப்பாயாக. அப்படி இருந்தால் நீ போகும் இடமெல்லாம் நான் உன்னோடு கூட வருவேன் என்று சொல்லுகிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று மோசேயின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஆண்டவர் நம்மை அழைத்த அழைப்பிலே நாம் உறுதியாய் காணப்படுகிறோமா, அல்லது ஆண்டவருடைய அழைப்பை விட்டு நாம் விலகி இருக்கிறவர்களாக காணப்படுகிறோமா? கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, அவரை விட்டு நாம் விலகாதிருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். அழைப்பில் நாம் உறுதியாய் காணப்படுவோம், அழைப்பில் நாம் நிலைத்திருப்போம். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே அவரோடு கூட இருக்கின்ற சிலாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமேன், ஆமேன்.